எப்படி போகிறது தெரியல. ஐயோ, நான் போடுறது வேற. இந்த நவீன் வந்திருக்கான் லைவுக்கு, நான் சும்மா எடுத்து போட்டேன். ஐயோ, என்னோட லைவுக்கு ஆள் வந்துகிட்டே இருக்கு. என்னோட லைவ்ல ஆள் வந்துட்டு இருக்குது.
என்ன சமையல்? தோசை. இல்லை நவீன், சும்மா லைவ் போட்டு பார்த்தேன். லைவை கட் பண்ணுறேன். கொலாப்ஸ் போட முடியுமான்னு செக் பண்ணி பார்த்தேன். ஹாய் மணிமாறன். இந்த உலகத்தின் முதல் பெண்மணி தாய், தாய்க்கு இணையான இனிய இரவு வணக்கம். Good night. இருக்கம். மேடம் இருக்கீங்களா? இருக்கேன்.
ம். என்னாச்சு?
ஆள் வந்திருக்காங்க.
ஆள் வந்துட்டாங்க.
இல்லை.
ஹாய் குமார்.
அம்பி குமார் ஹாய்.
அது நானும் பேசுறது ஹாய் குமார்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட போறேன்.
எனக்காக இன்னும் தெரியாது.
ஹாய் சொல்ல போறேன்.
என்ன பண்ணுறது?
ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு.
நான் கொலாப்ஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். அதில் தான் பேச கூட போடல.
ஹாய் சொல்லு.
ஐயோ, எனக்கு நான் என்ன சொல்ல, என்னதான் உங்களை பெருமையாய் பேசினாலும் காலில் ஒரு செரு. நான் அப்படிலாம் எதுவும் நினைக்கலப்பா. நான் வீட்டில் பேசிட்டு இருந்தேன். நீங்கள் வேற தப்பா நினைக்கிறீங்க. Okay, good night. எனக்கு தூக்கம் வருகிறது. நாளை பார்ப்போம். போய் தூங்கப்பா, போங்கப்பா. நானும் லைவ் போட்டு சும்மா செக் பண்ணி தான் பார்த்தேன்.
என்ன?
தூங்குங்க.
அது தெரியாது எனக்கு.
வாயால சொல்லுங்க.
ஹாய் ஹாய் குமார்.
தம்பிக்கு.
ம்.
தம்பி.
ஹம்பி ஹம்பி குமாரா?
குமார்னு சொல்லுங்க.
அம்மா, பேச காட்டம் போடணும். பேச காட்டம் போடணும்.
34 பேரா? என்ன? ம்.
பிச்சை பிச்சை.
கட் பண்ணுமா?
ஹாய் சொல்லு. மணிமாறன் என்றாலே ஒரு மெண்டல் மாதிரி. அது எப்போ நான் வீட்டில் பேசிட்டு இருந்தப்பா செக் பண்ணி பார்த்தேன். இங்கே பாரு, நான் மொபைலில் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஹாய் பிச்சை. இந்த கட் பண்ணு.
கட் பண்ணு, எனக்கு தெரியாது.
ரித்திகை கனெக்ட் பண்ணி விட்டா கூட கனெக்ட் பண்ணுவார்ல.
கட் பண்ணுமா?
தயவு செய்து வேண்டாம், போய் தூங்குங்க. ஆமாம், தூங்க தான் போகிறோம். Good night.
யார் அது?
ம்.
நீ சுடு.
கட் பண்ணுமா?
எல்லாரும் ராஜ் வெங்கடேஷ் ஹாய் சொல்லியிருக்காங்க. ராஜ் வெங்கடேஷ்.
Good night. நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ ராஜ் வெங்கடேஷ் ஹாய் சொல்லியிருக்காங்க.
குடுமா. ராஜ் வெங்கடேஷ் ஹாய்.
கொஞ்சம் ப்ளீஸ்
தலை மேலே கையை வச்சுட்டு உட்காந்துருக்கேன். காற்றுல பார்த்து.
வேண்டாம்.
கை போட்டு கொடு.
சும்மா எனக்கு தூக்கம் வருது. தோசை
கேமரா ஆன் பண்ணி என்னை காட்டிடு, காட்டி பிக்சரை மாற்றி.
கட் பண்ணுமா?
கேமரா ஆன் பண்ணால் படும் கேவலமாக இருக்குது.
பேக் ஆன் பண்ணுறியா?
இப்படி தான் காட்டணும். யார் படிப்பா?
நான் படிச்சிருக்கேன். நல்லா படிக்க தெரியாச்சு.
கட் பண்ணுமா?
கட்.